சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை மற்றும் பொங்கல் பரிசு தை மாதம் தமிழ்நாடு அரசின் ஒரு மகிழ்ச்சியான தகவல் அறிவித்துள்ளது. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாட்டு பெண்களுக்கு விரைவில் வர இருக்கும் தை மாதம் டபுள் ட்ரீட் மாதமாக இருக்கப் போகிறது. ஏனென்றால் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை, பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் என இரண்டு திட்டங்களிலும் தமிழ்நாட்டு பெண்கள் பணத்தை பெற்று பயனடைய போகிறார்கள். கடந்த ஆண்டே பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் இடம்பெறாதது கடும் விமர்சனமாக மாறியது. தமிழ்நாடு அரசு மீது எதிர்க்கட்சிகள் கடுமையான குற்றச்சாட்டுகளை முன்வைத்தன. இந்த நிலையில் இந்த சூழலில் அடுத்த ஆண்டு மே மாதம் சட்டப்பேரவை தேர்தல் வர இருப்பதால் பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் இடம் பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஏனென்றால் எதிர்க்கட்சிகள் இதையே தங்களின் பிரச்சார ஆயுதமாகவும் மாற்றி திமுகவுக்கு எதிராக கடுமையான பிரச்சாரத்தை முன்னெடுப்பார்கள். ஆகையால் இதையெல்லாம் திமுக கவனத்தில் கொள்ளாமல் இல்லை. அதனாலேயே பொங்கல் பரிசு தொகுப்பில் ரொக்க பணம் கட்டாயம் இடம்பெறுவதற்கான பணிகளை அரசு நிர்வாகம் முன்னெடுத்துள்ளது. ஆனால் எவ்வளவு ரொக்க பணம் இடம்பெறும் என்ற தகவல் வெளியாகவில்லை. பொங்கல் பரிசு தொகுப்பில் ஐந்து ஆயிரம் ரூபாயை பொதுமக்களுக்கு கொடுக்க வேண்டும் என இப்போதே எதிர்க்கட்சிகள் தமிழ்நாடு அரசுக்கு கோரிக்கை வைக்க தொடங்கிவிட்டன. ஆனால் தமிழ்நாட்டு நிதி நிலைமை இருக்கும் சூழலில் அவ்வளவு பெரிய தொகை கொடுக்க முடியுமா என்ற மிகப்பெரிய கேள்வி உள்ளது. ஆகையால் ration கார்டு வைத்திருப்பவர்களுக்கு பொங்கல் பரிசு. தமிழ்நாட்டில் ration கார்டு வைத்திருப்பவர்கள் அனைவருக்கும் பொங்கல் பரிசு தொகுப்பு நிச்சயம் கிடைக்கும். அதன்படி பார்த்தால் சுமார் இரண்டு புள்ளி இருபத்தி ஒன்று கோடி ration கார்டுகள் தமிழ்நாட்டில் உள்ளது. அத்தகைய கார்டுகளுக்கு தலா ஐந்தாயிரம் ரூபாய் கொடுக்க வேண்டும் என்றால் அரசுக்கு சுமார் பத்தாயிரம் கோடி ரூபாய்க்கும் அதிகமான நிதி தேவைப்படும். எனவே அவ்வளவு தொகை கொடுக்கவில்லை என்றாலும் குறைஞ்சபட்சமாவது ஆயிரம் ரூபாயாவது கொடுக்க அரசு பரிசீலிக்க வாய்ப்பு இருக்கிறது. ஆகையால் அப்படி பார்க்க போனால் தை மாதம் கலைஞர் மகளிர் உரிமைத் தொகை பெறும் பெண்கள் பொங்கல் பரிசையும் பெறுவார்கள். இதனால் இரு திட்டங்களிலும் பயனடைவார்கள். விரைவில் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் புதிதாக விண்ணப்பித்திருக்கும் பெண்களும் சேர்க்கப்பட உள்ளதால் அவர்கள் டிசம்பர் மாதம் மகளிர் உரிமை தொகை பெற்ற கையோடு ஜனவரி மாதம் மகளிர் உரிமை தொகை மற்றும் பொங்கல் பரிசு என அடுத்தடுத்து ரொக்க பணத்தை பெறப்போகிறார்கள். இதனால் நாற்பது நாட்கள் இடைவெளியில் மூன்று முறை தமிழ்நாடு அரசிடமிருந்து ரொக்க பணத்தை பெறும் வாய்ப்பு அவர்களுக்கு இருக்கிறது. இதனாலேயே தமிழ்நாட்டு பெண்களுக்கு தை மாதம் டபுள் ட்ரீட் மாதமாக இருக்கப் போகிறது. ஆகையால் பொங்கல் பரிசு தொகுப்பு பொறுத்தவரை ரொக்க பணத்தை தவிர இலவச வேட்டி சேலையுடன் கரும்பு, சர்க்கரை, வெல்லம், பச்சரிசி, ஏலக்காய் உள்ளிட்ட பொருட்களும் பொங்கல் பரிசு தொகுப்பில் பெண்களுக்கு கிடைக்கும். பொருளில்லா ration கார்டு வைத்திருப்பவர்களுக்கு இந்த பரிசு தொகுப்பு மற்றும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை எல்லாம் கிடைக்காது என்று சொல்லப்படுகிறது. மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், ஆதாரில் மொபைல் எண் மாற்ற இனி சிரமம் கிடையாது. வீட்டில் இருந்தபடியே மாற்றலாம். வருகிறது புதிய வசதிகள். அதாவது இந்திய தனித்துவ அடையாள அமைப்பான யுஐடிஏஐ. அடுத்த செய்தி என்னவென்றால், வாடகை வீட்டில் குடியிருப்போர் கவனத்திற்கு, ஆதார் கார்டில் முகவரி அப்டேட் செய்வது ஈஸிதான். உங்களுடைய ஆதார் கார்டில் புதிய முகவரியை நீங்களே மிக எளிதாக அப்டேட் செய்யலாம். அது எப்படி என்று இங்கே பார்ப்போம். வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. ஆதார் கார்டு என்பது நம் அனைவருக்கும் மிக முக்கியமான அடையாள ஆவணமாகும். ஆதார் கார்டு நம்முடைய மொபைல் எண், பேன் கார்டு மற்றும் வங்கி கணக்கு போன்ற விஷயங்களுடன் இணைக்கப்பட்டுள்ளதால் அதில் உள்ள தகவல்களை எப்போதும் அப்டேட்டாக வைத்திருப்பது மிகவும் அவசியம். அதில் முகவரி அப்டேட் மிக முக்கியம். உங்கள் ஆதார் முகவரியை ஆன்லைனிலேயே எளிதாக அப்டேட் செய்யலாம். இந்திய தனித்துவ அடையாள ஆணையமானது இப்போது பொதுமக்கள் தங்கள் ஆதார் முகவரியை ஆன்லைனில் புதுப்பிக்க அனுமதிக்கிறது. இதற்காக நீங்கள் பொது சேவை மையங்களுக்கு நேரில் செல்ல வேண்டியதில்லை. ஆதார் கார்டில் முகவரியை அப்டேட் செய்ய நீங்களே ஆன்லைனில் அப்டேட் செய்யலாம். அதற்கு உங்கள் ஆதார் எண்ணை பயன்படுத்தி ஆதார் இணையதளத்தில் உள்நுழைய வேண்டும். உங்கள் பதிவு செய்யப்பட்ட மொபைல் எண்ணுக்கு வரும் ஓடிபி எண்ணை உள்ளிட வேண்டும். பிறகு முகவரி புதுப்பிப்பு என்ற விருப்பத்தை தேர்வு செய்ய வேண்டும். புதிய முகவரியை உள்ளிட்டு அதற்கான சரியான ஆதார ஆவணத்தை பதிவேற்றம் செய்ய வேண்டும். முகவரி மாற்றத்திற்கு யுஐடிஏஐ பல ஆவணங்களை ஏற்கிறது. மின்சார கட்டண ரசீது, தண்ணீர் கட்டண ரசீது மூன்று மாதங்களுக்கு மிகாமல் இருக்க வேண்டும். சொத்து வரி ரசீது, பாஸ்போர்ட், வங்கி பாஸ்புக் அல்லது வங்கி அறிக்கை, ration கார்டு, வீட்டு வாடகை ஒப்பந்தம், வீட்டு உரிமையாளரின் கையொப்பத்துடன் ஓட்டுநர் உரிமம், வாக்காளர் அடையாள அட்டை ஆகியவை இதில் அடங்கும். ஆகையால் உங்கள் முகவரி அப்டேட் கோரிக்கை சமர்ப்பிக்கப்பட்டதுடன் சமர்ப்பிக்கப்பட்டதுடன் இந்திய தனித்துவ அடையாள ஆணையம் இந்த ஆவணங்களை சரிபார்க்கும். இந்த சரிபார்ப்பு பொதுவாக ஏழு முதல் பத்து வேலை நாட்களுக்குள் முடிந்துவிடும். உங்கள் கோரிக்கையின் நிலையை அறிய உங்களுக்கு ஒரு யூஆர்என் எண் வழங்கப்படும். உங்கள் கோரிக்கை அங்கீகரிக்கப்பட்ட பிறகு புதுப்பிக்கப்பட்ட மின் ஆதார் அட்டையை யுஐடிஏஐ இணையதளத்திலிருந்து நேரடியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். ஆதார் கார்டில் உள்ள முகவரி மிகவும் அவசியம். நிறைய பேர் தங்களுடைய சொந்த வீட்டை விட்டுவிட்டு கல்வி, வேலை போன்ற காரணங்கள் காரணங்களுக்காக வாடகை வீட்டில் குடியிருப்பார்கள். வேறு சில காரணங்களுக்காக வீடு மாறுபவர்களுக்கும் உண்டு. அவ்வாறு நீங்கள் புதிய முகவரிக்கு மாறியவுடன் இந்த அந்த முகவரியை ஆதார் கார்டில் அப்டேட் செய்துவிட வேண்டும். அப்படி அப்டேட் செய்வது இப்போது எளிதாக்கி விட்டது. முகவரியை அப்டேட் செய்வதற்கு முன் உங்களுடைய மொபைல் நம்பர் ஆதாருடன் இணைக்கப்பட்டுள்ளதா என்பதை உறுதி செய்து கொள்ளுங்கள். நிறைய பேர் அடிக்கடி மொபைல் நம்பரை மாற்றுவார்கள். எனவே அந்த புதிய மொபைல் நம்பரை ஆதார் கார்டில் அப்டேட் செய்துவிட வேண்டும். ஆதார் கார்டில் எந்த ஒரு அப்டேட்டையும் செய்வதற்கும் மொபைல் நம்பர் அவசியம் என்பதை நினைவில் கொள்ளுங்குவோம் நினைவில் கொள்ளவும். மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்பட்டவும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.